ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி மாதம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம். நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர் ஆற்காட்டில் தான் இருக்க கோவில். அந்த கோயிலுக்கு இன்றைக்கி பொங்கல் வைக்க நாங்கள் போகிறோம். வாங்க.
ஸ்டார்ட்.
ஸ்டாஃபு நதீஷ் காமிங்க.
ஓகே, போகலாமா? ம்.
பாய்.
பாய்.
வாங்க பார்க்கலாம்.
ரெடியா?
இல்லை, டைம்.
ஸோ
வாங்க போகலாம், டைம் ஆகுது. டைம் ஆகுது, வாங்க.
ரெடியா?
சிலிண்டர் வண்டி மாதிரி தான் இருக்குது.
தெரியல, இருக்கலாம்.
சரி வாங்க வாங்க. பாய். கிளம்பிட்டோம். இப்போ நம்ம குலதெய்வம் கோயில் ஆற்காடு, அங்கே போயிட்டு பொங்கல் வைக்கணும், பார்க்கலாம்.
இதான் நான் ஆற்காடு, நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஆற்காடுன்ற கோவில், மாரியம்மன் கோவில். பாருங்க. ஓ தம்பி,
தலையில் வச்சுக்கணும்.
சிஸ்டர் வாங்க. அதை மட்டும் கவர் பண்.
தூக்கி நான் அரிசி கழுவி வைக்கணும். அதை அரிசி கழுவி வந்துடுறேன்.
ம்.
அது கழுவி தான் வச்சுருக்கேன்.
கழுவிட்டு தண்ணி புடிச்சுன்னு வந்துடுறேன்.
ம்.
மத்தியா ஜோ பாய் சொல்ல. எஸ் சார், பாய் சொல்ல. ஹாய் சொல்ல. ஹாய். ம்.
பொங்க வைக்க தேவையான அரிசி கழுவி தண்ணி எடுத்துக்கிட்டேன்.
கழுவி தண்ணி எடுத்துன்னு வந்துட்டாங்க.
பொங்கல் வைக்கலாம்.
தட்டு போடுங்க.
விறகு இல்லையம்மா.
வேறு தான் ஒரு ஃப்ரண்ட் கேமரா வைங்க, ஃப்ரண்ட் கேமரா வைங்க, ஃப்ரண்ட் கேமரா வைங்களா? இதான் நம்மளுடைய குலதெய்வம் கோயில். எங்களோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா நரசிங்க பெருமாள் பரிக்கல். ஆனாலுமே நாங்கள் வந்து ஆடி மாதம்னாவே இங்கே தான் வந்து நாங்கள் வந்து பொங்கல் வச்சுன்னு போவோம்.
ம், ஆடி இங்கே வந்து பொங்கல் வைப்போம்.
ஆடி மாதம் பொங்கலுக்கு தேவையான அரிசி வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தாச்சு. அதை கழுவி அரிசியும் தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இவர் போயிட்டு பொங்கல் வைக்க தேவையான விறகு எடுத்துன்னு வரணும். நீங்கள் மாமா போய் எடுத்துன்னு வாங்க. எடுத்துன்னு வந்தோடனே பொங்கல் வச்சிடலாம்.
இந்த வரையும் தென்னை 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 மட்டைங்களாம் இருக்குல்லையா, அதெல்லாம் போடுங்க.
எங்க
இதோ அங்கே வைக்க மாட்டியா?
அது எப்படி அதில் அதை வச்சு அதில் சாப்பாடு ஆகலாமா? பக்கத்தில் இருக்கும் போதாம்மா பொங்கல் வைக்கிறதுக்கு விறகு எடுத்துன்னு மாமா. எனக்கு ஒரு பத்து ஒரு கற்பூரம் வச்சு கற்பூரம் வைக்கிறதா மாட்டிச்சு பாக்கிட்ட.
ம், அந்த கல் எடுத்து போட்டு உட்காந்துக்கிறியா?
ம்
கல்.
உட்காரத்துக்கா?
ம்
எந்த கல்? அது பெரியக்கல்லா?
ம்,
ஆ, அது இருந்தாங்க கரெக்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. யாருக்கும் பொங்கல்
நீங்கள் தான் சொல்லணும். Hi friends, hi friends.
cut பண்ணிட்டு வாடி போடுங்க. அதை நம்ம கேமராவெல்லாம் கட் பண்ணி. Hi friends, நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. கற்பூரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சு புகை கொண்டாந்து வச்சாச்சு. அண்ணன் போயிட்டு விறகு எடுத்துன்னு வந்துட்டாரு. பொங்கல் செஞ்சு நம்ம வந்து வெல்லம் போட்ட பொங்கல் தான் செய்ய போகிறோம். வீட்லேயே வந்து அரிசி பாசி பருப்புலாம் போட்டு தான் வந்திருக்கேன்.
ஓ, என்ன போட்ட?
பொங்கல் செஞ்சுட்டு கால் ஃபுல்லாக மண்,
மண் இதில் வீடா இதே?
மண் கால் ஃபுல்லாக மண். நதி செஞ்சே விட்டு போகணும் மண் வேறு.
ம், நைஸ் இங்கே விட்டு போயிடணும்.
கட் பண்ணு. ஹாய் பொங்கல்.
ஹாய் பொங்கலா?
பொங்கல் வந்துச்சு, பொங்கி வந்துச்சு பொங்கல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் பொங்கி வந்துருச்சு.
பொங்கல் பொங்கி வந்துருச்சு.
பிளேட்டு பிளேட் எடு, பிளேட் எடு.
இது
கரண்டி வச்சு மேலே தூக்கக்கூடாதா?
இரு மாமா,
கரண்டி எங்க?
இந்த ஒரு பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் நல்லாவே வெந்துடுச்சு பாருங்க. இப்போ இது கூட வந்து வெல்லம், அப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய் எல்லாம் சேர்த்து பொங்கலை நல்லா கிண்டி இறக்கிக்கலாம்.
ம், இப்போ வெல்லம் போடு.
ஜெயா என்ன பண்ணுறா?
போடுமா, வெல்லம் இருக்குது ஃபுல்லாக போட்டுரு.
ம், வெல்லத்தை போட்டுரு. உனக்கு இப்போ பார்க்குறதுக்கு வந்து வெல்லம் நிறைய இருக்க மாதிரி தான் தெரியும். சாப்பிடக்குள்ள வெல்லம் கம்மியாக தான் இருக்கும்.
லைவ் இருக்கா? நியூஸ் இருக்கா?
ம், ஓடிட்டு தான் இருக்கும்.
சஜன் ப்ரோ, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு,
ம், சுஜன் ப்ரோ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட்லாம் வாங்க.
ம், சீக்கிரம் வந்தால் சாப்பிட்லாம். இல்லை, நீங்கள் வரதுக்குள்ளே பூஜை பண்ணிவிடுவோம். பூஜை முடிச்சதுக்கப்புறம் தான் பொங்கல்.
சூப்பர் மாமா தேங்காய் வாங்கிட்டு வந்தீங்களாங்க?
பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் வச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பூஜை முடிக்க போகிறாங்க. பாருங்க, அது அங்கேயே வச்சுட்டு வா, அங்கேயே வச்சுட்டு வாப்பா. இந்த பொங்கல் பொங்கல் வச்சு இலையில வந்து பிள்ளையார் வச்சு பூஜை செய்ய போகிறாங்க. பார்த்துங்க.
தண்ணியா? ஆ இரு.
நம்ம கட்டப்பையில் இருக்கு பாரா, நம்ம கட்டப்பையில் இருக்கும் பாரு. ம், என் பையில் இருக்கும் பாரு தண்ணி.
கட்டப்பாயில். ம் ம்
எனக்கு தண்ணி தர மாதிரி.
இந்தாங்க கொடு.
சாமி கும்பிடுங்க, வாங்க வாங்க. என்ன என்ன கண்ணு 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 கட்டிச்சா?
வா.
ஃப்ரண்ட் கேமரா வேண்டாம். பொங்கல் வச்சு படைச்சாச்சு. இப்படி வாங்க.
மழை வர மாதிரி இருக்குது.
சாப்பிடும் பட்டு இப்படி வா.
வா.
போய் நிறுத்தணுமாமா?
சரி, போய் சுற்றிட்டு வா, அம்மா கூட சுற்றிட்டு வா.
நோம்பு சுத்தம் வருது.
ம் வா.
பட்டு வா. மழை வர மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வீட்டுக்கு போகணும்.
சரி பாப்பா.
மருமக தண்ணி.
பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் சாப்பிட்டுட்ருக்காங்க. இன்னொரு தம்பி, என்ன தம்பி பொங்கல் சாப்பிட்டுட்ருக்காங்க.
பொங்கல் வச்சு உள்ள சாமிக்கு படைச்சிட்டு வெளியே வந்து விநாயகருக்கு படைச்சிட்டு
படிச்சுட்டு விநாயகருக்கு படைச்சிட்டு
பொங்கல் சாப்பிட்டுன்னு இருக்கோம்.
பொங்கல் சாப்பிட்டுட்ருக்கோம்.
நீங்கள் எங்கே எந்த தெருவில் இருக்கிறீங்களா?
திராட்சை திராட்சை தான்டா கீழே வந்துரு.
ஆமாம்,
நீங்கள் எந்த தெருவில் இருக்கிறீங்க?
இதோ
நாங்களா பெருமாள் கோயில் தெரு,
ஓ, அந்த ராம் கவுண்டரு.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில்.
ஆ.
ராம் கொண்டுனா திராட்சை பழம்.
பார்க்க நத்தியா ஹாய் சொல்ல.
சின்ன கண்ணன் சாரி சின்ன கேசவன். ஹாய் வணக்கம் வாங்க கேசவன்.
சின்ன கேசவன், இந்த கேசவன் எங்கே?
அதுதான்
கேசவன் லைவில் இருக்கேன், மெசேஜ் பண்ண சொல்லு.
ஐடி தெரியாது. கிருஷ்ணன் வாங்க சாப்பிடலாம் பொங்கல். லஞ்ச் போடுங்க, பொங்கல் சாப்பிடுங்க. இதுவும் ஆறிட்டு தான் போயிருக்கு.
சரி விடு, சரி விடு, நான் ஒரு இடத்துல வச்சேன்.
பூசாரி தான் படிச்சது.
ம்
அம்மா மணி வேற அம்மா.
வேணாம் வேணாம்.
நீங்கள் சாப்பிடுங்க.
பையா பையா கலைவாணி மாமா பரிக்கல் கோவிலா ஆற்காடு கோவிலா? ஆற்காடு கோவிலுமா, ஆற்காடு. அண்ணா பையன் நீங்கள் வாங்கிட்டு போங்க. பையன் நீங்கள் வாங்கிட்டு போங்க. அவன் கொடுக்கவே மாட்டாங்க பையன், அவன் தான் எடுத்துகிட்டு வருவான்றாங்க. ம்
அது ஒன்று வீட்டுக்கு வாங்க.
இது அப்பா பையன் எடுத்துக்கிட்டா ஒன்றா போகலாமா?
சரி போயிட்டு வா.
ஓகே, பொங்கல் வச்சு முடிச்சாச்சு.
பொங்கல் வச்சு முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்புறோம்.
சரி வாங்க. ம்
ஃப்ரண்ட் கேமரா வச்சு ரெண்டு பேரும் சொல்லலாம். ஃப்ரண்ட் கேமரா பொங்கல் வச்சு முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.
பாய்.
நல்லா உட்கார வச்சு உள்ள.
ஆ சரிங்க சார்.
ஏதோ பொங்கல் வச்சுட்டு வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. பொங்கல் வைத்து வந்துட்டாங்க.
4600 பக்கம் 2 தம்பா சேர்த்து கை வந்தோம். அதுக்கு என் மனசு என்ன
ம் வா.
இது பட்டு பட்டு சாமி படி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டில் வந்து சாமிலாம் ரெடியாகவே இருக்குது. நம்ம வந்து சாமி சாமி
விளக்கு ஏற்றி கற்பூரம் ஏற்ற போகிறோம்.
விளக்கு ஏற்றி கழுப்புறது போகிறோம். நீங்கள் உங்கள் வத்திப்பட்டி பட்டு வத்திப்பட்டி கொடுங்க.
பட்டை பையில.